Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அவசியம் தேவைப்படக்கூடிய டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மழைக்காலம் வந்துட்டாவே கொசு தொல்லை தாங்க முடியாதுங்க. விண்டோவோ டோரோ நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த சந்து வழியாக ஒரு பத்து கொசு உள்ளே வந்துருங்க. உங்கள் வீட்டில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கா? கவலையே விடுங்க. நாமளும் வீட்டில் கொசுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொசு மருந்து, மொஸ்கிட்டோ பேட்டு, மொஸ்கிட்டோ நெட்டுன்னு சொல்லி வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. எதுக்குமே கண்ட்ரோல் ஆகாதுங்க. கொசு தானே அப்படின்னு அசால்ட்டாக விட்டுட்டோம்னா டெங்கு, மலேரியா இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகளை நமக்கு கொண்டு வந்துடும். கொசு லிக்விட் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால கொசுக்கள் சாகும். அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவங்க எல்லாத்துக்குமே உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி அலர்ஜியை வந்து ஏற்படுத்தும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தீக்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க, கொசுவை கொத்து கொத்தா சாகடிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். அதில் திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றுறதுக்காக எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ எடுத்துக்கலாம். மெயினாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து தீபம் ஏற்றக்கூடிய எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போது திரியை நல்லா முறுக்கி விட்டுக்கலாம். எண்ணெயை தொட்டு முறுக்கி விட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே திரி வந்து பற்றிக்கும். இப்போது இது கூட ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மூலிகையான பொருட்கள் தாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வசம்பு. நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். இந்த வசம்பு பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினிங்க. இந்த வசம்பு இருக்க இடத்துல பூச்சி தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த வசம்பை உடைச்சிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாறு மாதிரி நமக்கு வருங்க. இப்போது அதையும் இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கிராம்பு எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு பொருளை சேர்த்தாச்சு. இதனால் நமக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. வசம்பு எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. அப்படி இருந்தாலுமே அது சீக்கிரமாகவே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் வசம்பு எண்ணெயோட மிக்ஸ் ஆகி தீபம் எரியும் போது நமக்கு ஒரு வாசனை கொடுக்கும். இந்த வாசனை பூச்சி தொந்தரவை ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி கிராம்பும் பார்த்திங்கன்னா எண்ணெயில் மிக்ஸ் ஆகி நமக்கு ஒரு வாசனை கொடுக்கும். இது ரெண்டுமே மெயினாக மூலிகை பொருட்கள்ங்க. இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். அதே சமயம் கொசு தொந்தரவுமே நமக்கு சூப்பராக கண்ட்ரோல் ஆகுங்க. இது கூட இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீக்குச்சி தாங்க. ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா அதில் ரெண்டு தீக்குச்சி சேர்த்துக்கோங்க. அதாவது தீக்குச்சியோட அந்த மண்டைப்பகுதி சிவப்பு கலரில் இருக்கு இல்லையா, அதை உடச்சி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த மருந்தை மட்டும் நல்லா நசுக்கி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மருந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் சல்ஃபர் எண்ணெயோட மிக்ஸ் ஆகும்போது நமக்கு ஒரு வாசனை வரும். இந்த சல்ஃபரோட வாசனைக்கு பார்த்திங்கன்னா பூச்சி தொந்தரவு சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். ஏன் கரப்பாம்பூச்சி, குட்டி குட்டி கொசு மாதிரி சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா, அது ஈ தொந்தரவு, முக்கியமாக கொசு தொந்தரவு சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. இது ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டெய்லியும் இந்த எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பூச்சி தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. முக்கியமாக பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம கிட்ட ஃபஸ்ட்டு ட்ரையலுக்கு வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க.
நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட் அதாவது டெல்லி, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத் எல்லா இடங்களுக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ்க்குமே சேல்ஸ் ஆகுதுங்க. அதாவது மலேசியா, துபாயிலேருந்துமே நமக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. உங்களுக்கும் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட ஹோம்மேட் சீகக்காயும் இருக்குது. இதுலேயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹெர்பல்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை சீகக்காயாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்குங்க, முடி ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இப்போ நம்ம கிட்ட காம்போ ஆஃபர் போயிட்டுருக்குங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். எனக்கு நடந்த ஒரு கசப்பான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கு எல்லா சுமையும் தூக்கி வைக்கக்கூடாது, நாமளும் கொஞ்சம் அதில் பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுதுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, இருந்தாலுமே அதை அப்படியே கொண்டு வந்துட்டேன். இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சில மாதங்களாக ஹேர் ஆயில், சீகக்காய் வந்து நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமரும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. இந்த சமயத்தில் தான் ஒரு கசப்பான விஷயம் நடந்ததுங்க. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடங்கி போகாமல் என்ன மாதிரி சில பெண்கள் முட்டி மோதி எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறி வந்துடணும் அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் குடும்பம் குழந்தைங்கன்னு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் என்னோட கனவை அடையிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி நான் வெளியில் வந்துட்டு இருக்கேங்க. ஹேர் ஆயில் சேல்ஸ்க்காக என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அசிங்கமான மெசேஜ், கேவலமான பிக்சர்ஸ் வந்து சில ஜென்மங்கள் அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன். திரும்பவும் வேற ஒரு நம்பர்லேருந்து திரும்பவும் அசிங்கமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜென்மங்கள்லாம் என்ன நினச்சி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. நான் முடங்கி போகவே மாட்டேங்க இதை நினச்சி. ஆனால் ஒரு குடும்ப பெண்ணாக எனக்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இருந்தாலுமே அதை உதறி போட்டுட்டு திரும்பவும் என்னோட சிறகை விரித்து நான் பறக்க தாங்க போகிறேன். இந்த ஜென்மங்கள்லாம் மனசுக்குள்ளே இவ்வளோ அழுக்க வச்சுக்கிட்டு வெளியில் நல்லவன் வேஷம் போட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களே சுதந்திரமாக இருக்கும்போது நாம் ஏங்க முடங்கி மூலையில் போய் உட்காரணும்? எந்த ஒரு தப்பும் பண்ணலை, யாரையும் ஏமாத்தலை. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மூளைக்கும் மனசுக்கும் எடுத்துகிட்டு போகவே கூடாதுங்க. நம்ம சொன்னால் திருந்தக்கூடியவங்களா இருந்தால் சொல்லலாம், திருந்தாத ஜென்மங்கள் பக்கம் நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாதுங்க. பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். எத்தனை முறை தடைகள் வந்தாலும் அதை படிக்கல்லாம் மாற்றி நம்ம எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். சொல்லணும்னு தோணுச்சே சொல்லிட்டேன். எனக்கு நடந்த இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க, சுத்தமான பவுலாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு கிருமி நாசினி, சமையலில் அவசியம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், கடுகு எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இது எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி கடுகை நல்லா வெடிக்க விட்டு அதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா கடுகு எண்ணெய் நமக்கு ரெடி ஆகிடும். இந்த கடுகு எண்ணெயை நம்ம இது கூட சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சொன்ன எண்ணெய்களில் எது வேணாலும் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போது இந்த பேஸ்ட்டை நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அந்த இலை வந்து ஒரு இலை இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த இலையோட முன்பக்கம் பின்பக்கம் காம்பு பகுதி எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த இலையை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இலை பார்த்திங்கன்னா சமையலுக்கு மட்டும் இல்லைங்க, கொசு தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இலையை நம்ம வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக மளிகை ஜாமான்லலாம் போட்டு வைக்கலாம். அரிசி, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ்க்குள்ளே இந்த இலையை நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா வண்டு பூச்சி புழு வராமல் இருக்குங்க. ஏன்னா அதோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் பீங்கான் கப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா செராமிக் கப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. சில்வர் பிளாஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, உருகி போயிடும். இப்போது இந்த கப்புக்குள்ளே ஒரு சில பொருட்களை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். வெங்காயம் பூண்டுலாம் உரிக்கும் போது அதோட தோல் பகுதி கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வெங்காயம் பூண்டு தோலை வச்சு எந்தெந்த விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த பூண்டு தோலை வச்சு வீட்டில் பூச்சி புழு வராமல் நம்ம தடுக்கலாம். இன்னொரு விஷயம், தலைவலி தலைபாரம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த பூண்டு தோல் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேஸ்ட்டாக இனிமேல் தூக்கி கீழே போட்டுறாதீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட தேங்காய் நார் இருந்ததுன்னா அதையும் எடுத்து அந்த கப்புக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பிரிஞ்சி இலை மஞ்சள் தூள் பேஸ்ட்டோடு அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கொசு வெரைட்டி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்குள்ளே சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நமக்கு மூலிகை பொருட்கள் தான். ஸோ இதனால் நமக்கு சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது எதுவுமே வராதுங்க. குழந்தைகளுமே இந்த புகையை முகரலாம். இப்போது இதில் லைட்டாக நெருப்பு பற்ற வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கசிஞ்சு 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 எரியும், புகையும் சூப்பராக வருங்க. இந்த டிப்பை ஈவினிங் டைமில் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது கதவு விண்டோ எல்லாத்தையும் லாக் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொசுக்கள் எப்படி செத்து கொத்து கொத்தாக கீழே விழுகுதுன்னு நீங்களே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புகை வந்து நல்ல ஒரு வாசனையை உங்களுக்கு கொடுக்கும். இது கொசு தொந்தரவு மட்டும் இல்லைங்க, பல்லி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு, இந்த குட்டி குட்டி கொசு மாதிரி சுத்தம் இல்லையா, அது எல்லாத்தையுமே சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு இல்லையா, அதை வச்சுமே நம்ம சூப்பராகவே கொசு தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா இதில் இருபத்தி ஒன்பது விதமான மூலிகைகள் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மூலிகை அப்படின்னாவே நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. பூச்சி பூச்சி தொந்தரவுக்கெலாம் சூப்பராகவே கேட்கும். இப்போது இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை அகல் விளக்கில் நம்ம எண்ணெய் ஊற்றிருப்போம் இல்லையா, அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த எண்ணெயை வச்சு நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நார்மலாக நீங்கள் டெய்லி வீட்டில் தீபம் ஏற்றுவீங்களா, அது கூட நீங்கள் அதை சேர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும். இந்த எண்ணெயில் மூலிகை கலந்துருக்கிறதுனால இந்த மூலிகையோட வாசத்துக்கு வீட்டில் கொசு தொந்தரவு சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் முடி வளர்ச்சிக்கு மட்டும் இல்லைங்க, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க, கொசு தொந்தரவுக்கும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விதமான சீக்ரெட் உங்களுக்கு சொல்லட்டுமா? மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சுவர் எல்லாமே நமக்கு ஈரப்பதமாக இருக்கும். வீட்டில் எத்தனை டைம் நம்ம வந்து மாப் போட்டாலும் ஏர் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணாலும் அந்த ஈர ஸ்மெல் அப்படிங்கிறது நமக்கு போகவே போகாதுங்க.
இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஈர ஸ்மெல்லை போக வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரூமில் அகல் விளக்கை ஏற்றி வச்சு ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில் வந்துருங்க.
நெருப்பு
இப்போ அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஈர ஸ்மெல் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள்
வீட்டில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கா? கொசுவை கொத்து கொத்தாக சாகடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் தேவையில்லை. இப்போ எந்த ரூமில் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது, நீங்கள் படுக்க போகிறீங்களோ அந்த ரூமில் இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு இதில் விட்டுக்கோங்க. இதில் ஃபுல்லாகவே நம்ம மூலிகையை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோங்க. முடியும் நல்லா வளரும், அதே சமயம் முடி கொட்டுற பிரச்சனையும் சரியாகும். முக்கியமாக கொசு தொல்லையும் ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் எத்தனை கொசு அதில் செத்து கிடக்குன்னு பாருங்கள். நம்ம கொசுவை அடித்து அதுக்குள்ளே போட்டோம்னா அதோட உடம்பெல்லாம் பிஞ்சு போயிருக்கும், கால்லாம் பிஞ்சு போயிருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய கொசுவை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து விழுந்து செத்து கிடக்கு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கொசு தொல்லையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிம்பிளான நாலு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வெறும் நம்ம மூலிகை பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, கெமிக்கல் எதுவும் நம்ம ஆட் பண்ணலை. ஸோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye and take care friends.